ஒரு கோயிலை கட்டினால் ஒரு இந்து மகிழ்ச்சி அடைவார், ஒரு மசூதியை கட்டினால் ஒரு இஸ்லாமியர் மகிழ்ச்சி அடைவார், ஒரு தேவாலயத்தை கட்டினால் ஒரு கிறிஸ்தவர் மகிழ்ச்சி அடைவார். மாறாக ஒரு கல்வி கூடத்தை கட்டி பாருங்கள், அந்த கோயிலின் கருவறையில் இருக்கிற கடவுளே மகிழ்ச்சி அடைவார் என்று சொல்வார்கள். அப்படி காமராஜர் சொன்ன மகிழ்ச்சி, கடவுள் மகிழ்ச்சி அடைகிற இடம் எது என்றால் இது போன்ற கல்வி கூடங்கள். இந்த கல்விக்கூடத்திலே இன்றைக்கு காமராஜர் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை நாம் கொண்டாடுகிறோம். உங்கள் பள்ளியினுடைய முதல்வர் சொன்னதை போல ஒரு மனிதன் வாழ்ந்து முடித்து ஒரு 100 ஆண்டுகளுக்கும் மேலாக கூட இந்த உலகம் அவரை கொண்டாடி கொண்டே இருக்கிறது. அது ஏன் என்று யோசித்து பார்த்தால், என்னுடைய பார்வையில் காமராஜரை நிறைய பேர் அரசியலிலே பிழைக்க தெரியாதவர் என்று சொல்வார்கள். ஏனென்றால் தனக்காக எதையுமே சேர்த்து கொள்ளாத ஒரு மனிதர், அரசியலில் பிழைக்க தெரியாதவர் என்று காமராசரை சொல்வார்கள். அரசியலில் பிழைக்க தெரியாத காமராஜரால் தான் இந்த தமிழகமே பிழைத்தது என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு உன்னத மனிதர் காமராஜர் அவர்கள். அவருடைய பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக நாம் கொண்டாடுகிறோம். இந்த வேளையில் உங்க முதல்வர் நிறைய விஷயங்கள் நான் சொல்லணும்னு நினைச்சதெல்லாம் அவர்கள் சொன்னதுனால அவர்கள் சொல்லாத சில விஷயங்களை காமராஜர் வாழ்க்கையிலே நடந்தது இன்றைக்கு இருக்கிற இளம் தலைமுறைக்கு அதை கடத்துகிற பொறுப்பு நம் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. ஏனென்றால் இன்றைக்கு இந்த உலகத்திலே தொலைபேசி வந்த பிறகு மாணவ செல்வங்கள், இளைய சமுதாயம் எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதே தெரியாமல் போயிருக்கிறது. பக்கத்தில் இருக்கிற மனிதர்களே யாரென்று தெரியாத ஒரு சூழ்நிலையில் நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த வேளையிலே காமராஜர் என்கிற ஒரு ஒற்றை மனிதர், அவரை எதற்காக இந்த உலகம் இப்படி கொண்டாடி கொண்டே இருக்கிறது, அப்படி அவர் என்னவெல்லாம் செய்திருக்கிறார் என்பதை இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களுக்கு நான் கடத்த ஆசைப்படுகிறேன். முதல்ல நிறைய விஷயங்கள்ல நான் வியந்து போகிறதுல கல்வியிலிருந்து நான் ஆரம்பிக்கிறேன். காமராஜர் அவர்கள் முதலமைச்சராக பதவி ஏற்ற பிறகு அவர் பதவி முதலமைச்சர் அப்படிங்கிற அந்த மேசையில் போய் உட்காருகிறார். அப்படி அவர் முதலமைச்சராக பதவியேற்ற பிறகு அவருடைய மேசையிலே கொண்டு வந்து மருத்துவம் படிப்பதற்கான கோப்புகள், அப்ளிகேஷன்ஸ் வைக்கப்படுகிறது. மருத்துவம் படிப்பதற்கு விண்ணப்பங்கள், யாரெல்லாம் மருத்துவம் படிக்க விண்ணப்பித்தார்களோ அவர்களுடைய விண்ணப்பங்கள் எல்லாம் அதிலே வைக்கப்படுகிறது. அதை காமராஜர் பார்த்து முதலமைச்சரினுடைய கோட்டாவிலே சில மருத்துவம் படிப்பதற்கான விண்ணப்பங்களை தேர்வு செய்ய வேண்டும். அப்படி தேர்வு செய்ய வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலையிலே தனக்கு முன்னால் இருக்கிற ஒரு 60-70 மருத்துவ விண்ணப்பங்களை காமராசர் பார்க்கிறார். அவருடைய உதவியாளர் இடம் இதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்ட உடனே, இதெல்லாம் மருத்துவம் படிப்பதற்கான விண்ணப்பங்கள். சரி, நான் இதில் மருத்துவம் படிப்பதற்கு அந்த கவர்மெண்ட் கோட்டா, அரசு கோட்டாவிலே ஒரு சிலரை மட்டும்தான் தேர்வு செய்ய வேண்டும். அப்படி தேர்வு செய்வது யாரை அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்கிறது. காமராஜர் நான் பார்த்து வைக்கிறேன் அப்படின்னு அந்த உதவியாளரை அனுப்புகிறார். இந்த உதவியாளருக்கு ஒரு பெரிய குழப்பம், யாரை இவர் தேர்ந்தெடுக்க போகிறார், யாரையெல்லாம் மருத்துவம் படிப்பதற்கு இவர் தேர்ந்தெடுக்க போகிறார். அடுத்த நாள் மேசையிலே காமராஜர் அவருடைய உதவியாளரை அழைத்து ஒரு 30 விண்ணப்பங்களை கொடுத்து, இவர்கள்தான் மருத்துவம் படிப்பதற்கு தகுதியானவர்கள், இந்த விண்ணப்பங்களை மருத்துவம் படிப்பதற்கு நீங்கள் தொடர சொல்லுங்கள் அப்படின்னு சொன்ன உடனே இந்த உதவியாளருக்கு ஒரு பெரிய சந்தேகம் வந்திருக்கிறது. இவர் எதன் அடிப்படையில இதை தேர்ந்தெடுத்தார்? ஒருவேளை காமராஜர் அவர்களுடைய சொந்தக்காரவங்களா இருப்பாங்களோ, இல்லை யாராவது ரெக்கமெண்ட் பண்ணவங்களா இருப்பாங்களோ, இல்லை ஏதாவது எப்படி யோசிச்சு பார்த்தாலும் இந்த 30 பேருக்கும் காமராஜருக்கும் என்ன சம்பந்தம்னு அந்த உதவியாளரால் கண்டுபிடிக்கவே முடியவில்லை. எதன் அடிப்படையில் இந்த 30 விண்ணப்பங்களை மருத்துவம் படிப்பதற்கு நீங்கள் தேர்ந்தெடுத்தீர்கள் என்று கேட்டபோது காமராஜர் சொன்ன பதில், அது வரலாற்றிலே இன்றைக்கும் அதை ஒவ்வொரு முறை நினைத்து பார்க்கிற போதும் எனக்கு நெகிழ்ச்சியாக இருக்கும். அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? எனக்கு நான் தேர்வு செய்த இந்த 30 விண்ணப்பங்களும் எனக்கு வேண்டியவர்களோ, எனக்கு சொந்தக்காரர்களோ, எனக்கு நண்பர்களோலாம் இல்லை. யாருடைய விண்ணப்பங்களிலெல்லாம் பெற்றோர் கையொப்பம் என்று இருந்த இடத்திலே கையொப்பம் இல்லாமல் கையெழுத்து போட தெரியாத பெற்றோர்களினுடைய கை நாட்டு இருந்ததோ, யார் ஒருவர் தான் கை நாட்டாக இருந்தாலும் தன்னுடைய பிள்ளை மருத்துவம் படிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்களோ அவர்களுடைய விண்ணப்பங்களை மருத்துவம் படிக்க தேர்ந்தெடுத்திருக்கிறேன் என்று சொன்னவர்.